Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அமாவாசை வளர்பிறை பஞ்சமி. இன்றைக்கி நான் வாராகி அம்மன் கோயிலுக்கு போனேங்க. வாராகி அம்மன் கோயிலுக்கு போய் அங்கே என்ன நடந்தது, வாராகி அம்மன் கோயிலுக்கு போகிறதுனால என்ன பெனிஃபிட்டு அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேங்க. வாராகி அம்மன் கோயிலுக்கு போகிறதுக்காக நான் வந்து 1 கிலோ செவ்வரளி மாலை என் கையால் கோர்த்து கொண்டு போகலான்னு சொல்லிட்டு ஊசியில் தாங்க ஒரு 2 முழம் அளவுக்கு நூல் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பிட்டு பிட்டாக கட்டி கடைசியில் ஒன்றா ஜாயின் பண்ணுற மாதிரி மாலையை வந்து கட்டி ரெடி பண்ணிட்டேங்க. வேண்டுதலுக்காகவான்னு கேட்டால் கிடையாதுங்க. வேண்டுதல் இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி வாராகி அம்மனுக்கு நம்மளால் என்ன முடியுமோ அதை சொல்லி நம்ம வேண்டி இந்த மாதிரி செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி எந்த வேண்டுதலும் இல்லை. இன்றைக்கி வந்து வாராகி அம்மன் கோயிலுக்கு போகணும்னு ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க. அதனால் சரி நம்ம வந்து வாராகி அம்மனுக்கு மாலை கட்டி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பராக நல்லா பெரிய மாலையாக வந்து கட்டி எடுத்து நல்லா ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு நான் கொண்டு போயிட்டேங்க. இந்த வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நிறைய பயனுள்ள தகவல் நான் சொல்ல போகிறேங்க. இப்போ வாராகி அம்மன் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. முதல்ல வந்து நம்ம விலங்குகளுக்கு உணவு கொடுக்கணுங்க. எப்பவுமே நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய விலங்கு, அது என்ன விலங்காக இருந்தாலும் சரி, அந்த விலங்குக்கு அது என்ன சாப்பிடுமோ அதுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுக்கணுங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு குதிரைக்கு வந்து தர்பூசணி பழம் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் நாய் இருந்தது, அங்கே நாங்கள் பிஸ்கெட் வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து வாராகி அம்மனுக்கு விளக்கு போடலாம், பஞ்சமி இல்லைங்களா, தேங்காயில் தீபம் ஏற்றலாம்னு சொல்லிட்டு நான் வந்து வீட்டிலேருந்தே பிரசாதமெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. எடுத்துகிட்டு வந்து தலவாழை இலை போட்டு வாராகி அம்மாவுக்கு நெய்வேத்தியமெல்லாம் வச்சு தீபம் ஏற்றியாச்சுங்க. இந்த நம்ம தீபம் ஏற்றுனதை வந்து இந்த அரிசியில் வந்து அவங்க வந்து தினமும் வந்து பிரசாதம் செய்வாங்க. பிரசாதம் செஞ்சு அன்னதானம் செய்வாங்கங்க. அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய பழங்கள் எல்லாமே வந்து பிரசாதமாகவும் இல்லைன்னா விலங்குக்கும் நம்ம போகுங்க. அதுவே நமக்கு வந்து பெரிய பாக்கியம். அப்போ வந்து எனக்கு அங்கே வந்து மந்திரம் வந்து கொடுத்தாங்க. இந்த மாதிரி 9 முறை சொல்கிற மாதிரி மந்திரம் வந்து சொல்லணும்னு சொன்னாங்க. நான் அதை பண்ணேங்க. மந்திரம் சொல்லி முடித்ததுக்கப்புறமா கோயிலில் அம்மாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தப்போ பார்த்தீங்கன்னா நடை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாரும் வாராகி அம்மாவுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்களும் அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு சரி நமக்கு லேட் ஆகுங்கிறதால முதல்ல விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு அடுத்ததாக துர்கை அம்மன் கோவிலுக்கு போனோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் கோவிலில் தான் இருக்குது.
இந்த மாதிரி ஒவ்வொரு கோவில்லையும் போய் நாங்கள் தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு இருந்தோங்க. ஏன்னா 3 மணிக்கு தான் வந்து நட திறப்பாங்க. வாராகி அம்மனுக்கு அபிஷேகம் முடிச்சதுக்கப்புறம் அவங்க வந்து ஒவ்வொரு கோவிலையும், இங்கே ஐயப்பன் கோவில் இருக்கு இல்லைங்களா, அங்கே பார்த்தீங்கன்னா சந்தன காசுன்னு சொல்லிட்டு காசு கொடுப்பாங்கங்க. அந்த காசை எடுத்துட்டு போய் நம்ம வீட்டில் ஒரு மண்பானையில், சின்ன மண்பானையில் அரைவாசி நம்ம நெல் எடுத்துட்டு அந்த காசை வந்து அதில் போட்டு வச்சுக்கணுங்க. இதே மாதிரி கோயிலுக்கு வரப்பெல்லாம் வந்து நம்ம அந்த காசை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்டு சேகரிக்கும் போது நம்ம கஷ்டம் தீர்ந்து பண வரவு அதிகரிக்கும்னு சொல்கிறாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால பைரவருக்கு வலது பக்கத்தில் ஒரு கிணறு இருந்ததுங்க, பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கால பைரவரை நாங்கள் வழிபாடு செஞ்சுட்டு, அஷ்ட கால பைரவருங்க, சுற்றியுமே வந்து கால பைரவர் இருந்தார். நல்லா வழிபாடு செஞ்சோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோமாதாக்கு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க, அதையும் பார்த்தோம். நான் சொல்ல போகிற விஷயம் வந்து சிலருக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம், சிலருக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, வராகி அம்மன் கோவிலில் மகா சிவராத்திரி, வைகுண்ட ஏகாதசி, சித்திரை கனி, சித்திரை 1 இந்த தேதியில் வந்து நம்ம இப்போ வந்து நாளைக்கு காலையில், நாளைக்கு வந்து சிவராத்திரின்னு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நாள் வந்து நம்ம வாராகி அம்மன் கோவிலுக்கு போயிடணுங்க. 8 மணி 9 மணிக்கு நைட்டு போயிட்டோம் அப்படின்னா நைட்டு முழுக்க நம்ம கண்ணு முழிச்சு நம்ம வழிபாடு செய்யும்போது கரெக்டாக 12 மணிக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு டோக்கன் கொடுப்பாங்கங்க. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மன் யாகத்தில் வச்ச சோழி வந்து யாகம் நடத்தின சோழியை வாராகி அம்மன் காலடியிலேயே வந்து வச்சு சேகரிச்சுட்டு வந்துட்டு இருப்பாங்க. அந்த சோழியை பார்த்தீங்கன்னா அந்த நாளில் நைட்டு 12 மணிக்கு டோக்கன் கொடுத்து விடிய காலையில் 5 மணிக்கு அந்த சோழியை கொடுப்பாங்கங்க. அந்த சோழியை எப்படி நம்ம வச்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கையில் பணமும் காசும் இருக்கும், இல்லை நம்ம ஃபோனே இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம வெளியே போகிறப்ப எடுத்துகிட்டு போவோம், வீட்டுக்கு வந்தால் வீட்டில் வச்சுருவோம். அந்த மாதிரி அந்த சோழியை வந்து நம்ம போகிற இடமெல்லாம், நம்ம எங்கெல்லாம் போகிறோமோ அங்கே எடுத்துகிட்டு போயிடணுங்க. வீட்டுக்கு வந்துட்டால் வீட்டில் ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு வாங்க, அது ரொம்பவே நல்லதுங்க. நல்ல நேர்மறை ஆற்றல் தரும், பண வரவு வரும், ரொம்பவே வந்து நல்லதுங்க. கடைசியில் நட வந்து திறந்துட்டாங்க. திறந்ததுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே ஒரு வழியாக நாங்கள் வந்தாச்சு. ரொம்பவே பார்த்தீங்கன்னா கூட்டம்.
இங்கே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அலோடு தாங்க. யாரும் எதுவும் சொல்கிறது கிடையாது. கூட்டமாக இருக்கும்போது வீடியோ எடுக்கக்கூடாதுமா, அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட்டம் போனதுக்கப்புறம் எடுத்தால் நல்லா வரும்னு தான் சொன்னாங்க. எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக வந்து தீர்த்தம் தெளிச்சாங்கங்க. எந்த கோயிலெல்லாம் இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் வாராகி அம்மன் கோயிலில் எப்பவுமே இதே மாதிரி தான் பண்ணுறாங்க. அம்மாவோட அலங்காரம் பாருங்க. நான் என் கண்ணே பட்டிருக்கும். ஏன்னா நான் ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருந்தேன் அம்மாவை. எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. கடைசியில் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு குழந்தைங்கள வந்து கொஞ்ச நேரம் விளையாட விட்டோங்க. அவங்களும் ஜாலியாக வந்து விளையாடிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ வந்து என்னுடைய முதல் விலாகுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்க, பிடிக்கலைனாலும் கமெண்டில் சொல்லுங்கள், ஏதாவது மிஸ்டேக்னாலும் சொல்லுங்கள், பாசிட்டிவ் கமெண்ட்னாலும் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து நான் என்ன மாற்றிக்கணும் என்ன மாற்ற வேண்டாங்கிறது எனக்கு தெரியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரி கண்டினியூவாக நான் இந்த மாதிரி வீடியோ விலாக் எடுத்து போடுறேங்க. வீட்டுக்கு வர்றதுக்கு 6 மணி ஆயிடுச்சுங்க. பாருங்க, வீட்டுக்கு வந்து அவசர அவசரமாக தாங்க நான் வந்து வாராகி அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணேன். பண்ணி முடிச்சுட்டு பாருங்க எவ்வளோ அழகா பூ மாதிரி வந்து அம்மா காட்சி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. யாருமே வந்து அம்மாவை கும்பிட பயப்படாதீங்க. அம்மா வந்து நமக்கு நல்லது தாங்க செய்வாங்க. எப்பவுமே வந்து கெட்டது நினைக்க மாட்டாங்க. நம்ம தப்பு பண்ணுனாதான் நம்ம பயப்படணும். அம்மாவை வழிபட நம்ம பயப்படவே தேவையில்லை. யார் பயப்படணும்னா தப்பு பண்ணுறவங்களும் துரோகம் பண்ணுறவங்களும் தான் பயப்படணும். நம்ம வந்து எந்த ஒரு பயமும் இல்லாமல் அம்மாவை வழிபாடு செஞ்சு வரலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. Thank you for வாட்சிங்.